அனைவருக்கும் வணக்கம். pan 2.0 என்ற புதிய பேன் கார்டை மத்திய அரசு அறிமுகப்படுத்த இருக்கிறது. அதானது ஆதார் கார்டு நம்மளுடைய அடையாளத்திற்காக, நமது பெயர், முகவரி, மற்றபடி உள்ள நம்மளுடைய நபர் சம்பந்தமான அடையாளங்களுக்காக ஆதார் கார்டு எந்த அளவில் பயன்பாடாக உள்ளதோ, பயன்படுத்தப்படுகிறதோ அல்லது பரிசீலிக்கப்படுகிறதோ, அதே அளவு நம்மளுடைய வருமானம், பொருளாதாரம் சார்ந்த அனைத்து விஷயங்களுக்காகவும், நம்மளது வங்கி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் பேன் கார்டு மிக அடையாளமாகவும் அல்லது ஆதாரமாகவும் பரிசீலிக்கப்படுகிறது அல்லது பயன்படுத்தப்படுகிறது. ஆக பேன் கார்டு மிக முக்கிய பொருளாக பல இடங்களிலும் பயன்படுத்தப்படுவதால் இது ஒரு பொதுவான அடையாள அட்டையாக இன்று மாறியிருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஆதலால் மத்திய அரசு என்ன நினைக்கிறது, இது மேலும் ஒரு பாதுகாப்பான ஒரு அட்டையாகவும் QR கோடு, பொது பேன் எண், விரைவு சேவை என்று இவற்றில் பல மெருகேற்றல்களை உருவாக்கி இதை வெளியிட மத்திய அரசு விரும்புகிறது. அதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் pan 2.0. அதற்காக புது வலைதளத்தையும் மத்திய அரசு அறிமுகப்படுத்த இருக்கிறது. எனவே இந்த வலைதளத்தில் சென்று பழைய பேன் கார்டு இருப்பவர்கள் புதிதாக விண்ணப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதில் கேட்கும் கேள்விகளுக்கும் அல்லது அதில் கேட்கும் விவரங்களுக்கு சரியாக விவரங்களை உள்ளிட்ட பின்பு அதற்கு ஏற்ற ஆதாரங்களையும் அதில் பதிவேற்றினால் போதுமானது. ஆக பழைய பேன் கார்டு இருப்பவர்கள் புதிதாக அந்த வலைதளத்தில் சென்று அதில் கேட்கப்படும் புதிய தகவல்களை உள்ளிட்டு அதற்கான ஆதாரங்களையும் பதிவேற்றிவிட்டால் ரினிவல் செய்து, அதாவது புதுப்பித்து அந்த கார்டையே தொடர்ந்து பயன்படுத்த இயலும். எனவே பழைய கார்டு இருப்பவர்கள் புதிதாக விண்ணப்பிக்க வேண்டிய அவசியமில்லை, புதுப்பித்தால் மட்டும் போதுமானது. புதிதாக கார்டுகள் விண்ணப்பிப்பவர்களுக்கு புதிதாக விண்ணப்பித்தால் போதுமானது. மேலும் மேற்கொண்டு பழைய தகவல்களிட புதிய பல தகவல்களையும் அது கேட்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதற்கு அடையாள சான்றாக ஆதார், பாஸ்போர்ட்டு, டிரைவிங் லைசன்ஸு, வாக்காளர் அட்டை போன்ற முகவரிகளுக்காக சான்றாக அதில் அளிக்கப்பட இயலும் என்றும் கூறப்படுகிறது. அதன்படி முகவரிகளுக்காக passbook, gas cylinder book, bill அல்லது வாடகை பத்திரங்கள் போன்றவை பயன்படுத்த இயலும். பிறந்த தேதிகளுக்காக பிறப்புச் சான்றிதழ், டிசி, பாஸ்போர்ட் போன்றவற்றையும் ஆதாரங்களாக பதிவேற்ற இயலும் என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த தகவல்கள் எல்லாம் சரியாக நீங்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட பேன் கார்டு உங்களுக்கு கிடைத்திருந்தால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை என்றால் இந்த வலைதளத்தில் சென்று உங்களுடைய தகவல்களை உள்ளிட்டு நீங்கள் அதை புதுப்பித்துக் கொள்ளலாம். அந்த கார்டு பல நேரங்களிலும் பல விதங்களிலும் உங்களுக்கு பயன்பாடு உடையதாக இருக்கும். மட்டுமல்ல, தகவல்களை மிக சரியாக உள்ளிட வேண்டும். ஆதார் கார்டில் இருக்கும் தகவல்களும் பேன் கார்டில் இருக்கும் தகவல்களும் மிக சரியாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். எனவே முரண்படுமானால் உங்கள் வங்கி கணக்குகளில் உள்ள பரிவர்த்தனைகளுக்கு பல பிரச்சனைகளை உருவாக்கும் வாய்ப்பும் அதிகம் இருப்பதால் தொடர்ந்து காலதாமதத்தை ஏற்படுத்தாமல் நீங்கள் விரைவில் இந்த 2.0 பேன் என்ற அல்லது pan 2.0 என்ற திட்டத்தின்படியான வலைதளத்தில் சென்று அவற்றை உங்கள் பேன் கார்டை புதுப்பித்து தகவல்களை சரியாக உள்ளிட்டு மெருகேற்றிக் கொள்ளுங்கள். நன்றி.